எபேசியர் 2வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்,
இது உங்களால் உண்டானது அல்ல,
இது உங்களால் உண்டானதல்ல,
இது தேவனுடைய ஈவு.
இது தேவனுடைய ஈவு. பாருங்க, இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. எது தேவனுடைய ஈவு? கிருபை. கிருபை பாருங்க, தேவனுடைய ஈவு. நம்ம பாருங்க, எல்லாம் ஊழியக்காரங்க நாங்கள் இந்த ரட்சிப்பை பற்றி இப்படி ஒரு பிரசங்கத்தை நம்ம கேட்கணுமா? நம்ம ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு இப்போ நான் ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். என் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில இப்படிப்பட்ட வசனத்தை நாம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்மள பலர் என்ன பண்ணலாம், யோசிக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் பேசுகிறார். ஏன்னா ஊழியத்தில் ரொம்ப மிகவும் முக்கியமான சில காரியங்கள் இருக்குது. ஏன்னு சொன்னால், நாம் அடைந்த ரட்சிப்பை நாம் உணர்ந்து கொண்டாதான் நம்ம இறங்கி மற்றவங்களுக்கு என்ன பண்ணுவோம், ரட்சிப்பை குறித்து சொல்லுவோம். நம்ம எப்படி ஆண்டவர் நம்மளை அழைச்சாரு, எந்த நிலையிலேருந்து அழைச்சாரு, எந்த இடத்துல இருந்து நம்மளை கொண்டு வந்தாரு அப்படின்ற உணர்வெல்லாம் நமக்கு உண்டாயிருக்கும் பொழுது தான் நம்மையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, அந்த இடத்துல இருந்து நம்ம வந்திருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டாதான் நம்மை கொண்டு தேவன் என்ன பண்ணுவார்னா அநேகரை கிறிஸ்துவண்டை என்ன பண்ணுவார், நடத்துவார். இந்த வசனம் சொல்லுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீர்கள்? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நம்ம என்ன பண்ணோமா, ரட்சிக்கப்பட்டோம். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. பல வேளைகள் நம்ம யோசிப்போம், கிருபை தேவனுடைய ஈவுன்னு. விசுவாசமும் கடவுளுடைய ஈவு தான். ரெண்டு காரியத்தை என்ன பண்றாரு இங்க கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசமும் கடவுளுடைய ஈவு தான். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நம்ம என்ன பண்ணோமா, ரட்சிக்கப்பட்டோம். கிருபை என்ன பண்ணுது, ஒரு சில காரியங்களை கொடுத்தது. என்ன கொடுத்தது? தகுதியே இல்லாத எனக்கு தகுதி கொடுத்தது. கடவுளிடத்துல சேர முடியாது இருந்த எனக்கு கடவுளிடத்துல சேரும்படியான ஒரு வழியை என்ன பண்ணிருச்சு, கிருபை எனக்கு உண்டாக்கி கொடுத்தது. எனக்காக அவர் வந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக சிலுவைக்கு சென்றார். என்னுடைய தகுதியை, என்னுடைய அந்தஸ்தை, என்னுடைய நிலையை என்ன பண்ணார்னா இயேசு மாற்றினார். கிருபை தான் எனக்கு கொடுத்தது. எனக்கு இது இலவசமாக கிடைச்சது. எப்படி கிடைச்சது? இலவசமாக கிடைச்சது. நம்ம என்ன பண்றது கிடையாது, வானத்தை நம்ம நோக்கி பார்த்து எவ்வளோ நட்சத்திரம் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு நம்ம பார்த்து நிறைய பேர் நம்ம ரசிக்கிறது கிடையாது. வானத்தை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னா அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தாங்க வானத்தை அப்படி தான் சொல்லுவோம். என்னைக்காவது மழை பெஞ்சாதான் நம்ம வானத்தை பார்ப்போம். என்னைக்காவது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது தான் வானத்தை பார்ப்போம். எப்பவுமே வானத்தை பார்த்து நம்ம ரசிச்சுட்டு இருக்க மாட்டோம் பாருங்க. ஆனால் வானம் நம்ம ரசிக்கும்படியாக கடவுள் வச்சிருக்கிறாரு. ஏன் அதை பார்க்கறது இல்லைன்னா, அது வந்து ஃப்ரீ, அது இலவசமாக இருக்கிறதுனால அது என்ன பண்ணுறது கிடையாது, பார்க்கறது கிடையாது. இப்போ கடலுக்கு நம்ம போகிறோம், குளிக்கிறோம் பாருங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், போகிறோம். சில காரியங்கள் நாட்கள் கழிச்சு போகிறோம். அந்த கடல் ஓரத்திலே வசிக்கிறவனை கேட்டால் கூட பீச்சுக்கு போய் எவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேட்டால் நான் போய் ஒரு மாதம் ஆகுது அப்படின்னுலாம் சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. பழவேற்காடு ஆட்கள்லாம் சில பேர்கிட்ட பேசும்போது நீங்கள் பழவேற்காடுலேயே தான் இருப்பாங்க, மெயின் பஜாரில் இருப்பாங்க. பீச்சுக்கு போய் எவ்வளோ ஆகுதுன்னா அது ஒரு 5 மாதம் ஆகும், 6 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் அதை போய் பார்க்கறது கிடையாது. எங்கே இருந்தோ காசு செலவு பண்ணிட்டு வந்து பார்த்துட்டு போகிறான், பீச்சில் வந்து குளிச்சுட்டு போகிறான். ஆனால் ஒரு கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கிற அந்த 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 கை காலுக்கு அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவன் மாத கணக்கில் போய் பார்க்காம இருப்பான். 6 மாதமாக பார்க்காம, 6 மாதத்துக்கு முன்னாடி போனாங்க அந்த பக்கம், அதுக்கப்புறம் போகிறது கிடையாது. அவன் வீட்டுக்கு வருவான், வேலைக்கு போவான், வீட்டுக்கு வருவான், போய் பார்க்க மாட்டான். ஏன் பார்க்க மாட்டான்னா அதில் போய் கொஞ்ச நேரம் அவன் நேரத்தை செலவிடுறது அந்த மாதிரி இருக்க மாட்டான். ஒரு எங்கே இருந்ததோ வருவாங்க, கொஞ்ச நேரம் மன ஆறுதலாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும், பீச்சுக்கு வந்துவான். அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா போக மாட்டாங்க. ஏன்னா அது ஃப்ரீ. அங்கே போன காசுன்னா நான் இவ்வளோ கொடுத்து நான் அங்கே பார்த்தேன், ஒரு மியூசியத்துக்கு போனேன், இவ்வளோ ஃபீஸ் கட்டி பார்த்தேன், அவ்வளோ பட்டி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஃப்ரீன்றதுனால அதை பற்றி ஒரு பெருசாக ஒரு எண்ணம் இல்லை. ஆனால் இந்த ரட்சிப்பு என்பது இலவசம். ஆனால் இதை பற்றிய ஒரு பெரிய அறிவு நமக்கு வேணும். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. ஒரு ஈவாக, ஒரு இலவசமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒன்று. அந்த ஈவை என்ன பண்ணியிருக்கிறார், நமக்கு கொடுத்திருக்கிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டோம். பல வேளைகளில் நம்ம விசுவாசிங்களுக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டால் கூட அவங்களுக்கு பதில் தெரியாது. சில வேளைகளில் நம்மளுக்கே பதில் தெரியாது. எப்படி ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டால் நம்மளே சில வேளைகளை யோசிப்போம், என்ன ரட்சிக்கப்பட்டோமா, எப்படி, என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்மளே யோசிப்போம். நம்ம விசுவாசிகளுக்கும் பதில் தெரியாது. ரட்சிக்கப்பட்டேன்னா என்ன, எப்போ ரட்சிக்கப்பட்டேன், என்ன ரட்சிக்கப்பட்டேன், எப்படி எனக்கு ரட்சிப்பு உண்டாச்சு, இப்படியெல்லாம் தெரியாது பாருங்க. ரட்சிப்பை குறித்தே என்ன பண்ணது கிடையாது. சில வேளைகளில் நான் போதகர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், சில வேளைகளில் விசுவாசிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோமா, எங்கிருந்து ரட்சிக்கப்பட்டோம், எப்படி ரட்சிக்கப்பட்டோம்னா, ரட்சிப்புனா மீட்பு. தேவன் ஏதோ ஒன்றிலிருந்து நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். எதிலிருந்து? பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, வியாதியிலிருந்து, இந்த நரகத்துக்கு சென்று கொண்டிருந்த நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணியிருக்கிறாரு, மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். அப்படிதான் நம்மளை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தியிருக்கிறார். எப்படி நம்ம ரட்சிக்கப்பட்டோம்? இயேசுவை நம்பினாங்க, ரட்சிக்கப்பட்டோம் அப்படி கிடையாது பாருங்க. ஒரு வசனத்தை வாசிப்போம் நம்ம விளங்கிக் கொள்ளும்படியாக. ரோமர் 10வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போம்.
நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும்,
நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும்,
ரட்சிப்பு உண்டாக வாயினால அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
வாயினால அறிக்கை பண்ணப்படும்.
எதை பாருங்க, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும். எதை? எனக்காக தான் இயேசுநாதர் வந்தார், இந்த பூமியில மரிச்சாரு, உயிரோடு கூட எழுந்தாரு, அவர் இன்றைக்கும் எனக்காக பிதாவினுடைய வலது பாசத்துல வீற்றிருக்கிறார் என்று அவருடைய பிறப்பையும் அவருடைய பாடுகளையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் நான் இருதயத்தில் விசுவாசிக்கும் பொழுது நாவினாலே அவரை ஆண்டவர் என்று அறிக்கையிடுவதன் மூலமாக நான் என்ன பண்றேன்? ரட்சிக்கப்படுறேன். நான் எப்படி ரட்சிக்கப்பட்டேன்னா, ஒரு நாள் இயேசுவை ஆண்டவராக நான் அறிக்கையிட்டேன். அவர் என்னுடைய ஆண்டவர், அவர் என்னுடைய இரட்சகர், அவர் என்னுடைய எல்லாவற்றுக்கும் அவர் மேலானவர், அவர் தான் ஆண்டவராக இருக்கிறார், என்னுடைய பாவத்தை சுமந்தவராக இருக்கிறார் என்பதை நம்ம அறிக்கையிடுகிறதன் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். பல ஆண்டுகள் முன்னாடி LEFக்கு போனால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேள்வி கேட்டாங்க. பல ஆண்டுகள் நான் வந்து அப்போ ஊழியத்திலலாம் வரல, பைபிள் காலேஜ் போகல, ஒன்றுமே போகாத முன்னாடி நீங்கள் ஒரு பாட்டு பாடுறதுக்காக இங்கே இருந்தார் இல்லைங்களா, ஆராதனை பண்ணார் பாஸ்டர் குமரன், நானும் போயிட்டு பாட்டு பாடணும். பாடி முடிச்சோடனே ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டாங்க. எங்களுக்கு பதிலே தெரியல, ரட்சிக்கப்பட்டோமா நான் முழிச்சோம். உடனே எங்களை கூட்டின்னு போயிட்டு என்ன சொன்னாங்க, ரட்சிப்புன்ற வசனத்தை நீங்கள் பைபிளில் படிச்சீங்கன்னா எங்கெல்லாம் ரட்சிப்புன்னு உங்களுக்கு பைபிள் வருதோ அந்த வசனம் வருதோ அதை குறிச்சிங்க, எப்போ உங்களுக்கு அந்த வசனம் வருதோ அப்போ தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னு சொன்னாங்க. உண்மையாகவே இப்படி சொல்லி கொடுத்தாங்க. நான் யோசித்தேன், நம்ம பைபிளே பிரிக்கிறதுல நம்ம எப்போ பிரித்து ரட்சிப்புன்ற வசனத்தை கண்டுபிடிச்சி நம்ம எப்போ ரட்சிக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். எங்கள் மாமாலாம் ஊழியக்காரர், அதனால் நான் யோசித்து அவர் பைபிளெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த நேரத்தில் சின்ன வயசில் சிறு ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது அந்த இது எங்கள் மாமா போய் அவர் எங்கேயாவது குறித்து வச்சிருப்பார், குறித்து வச்சிருக்கிற வசனமெல்லாம் தேடினாலும் ரட்சிப்பை கண்டுபிடிக்க முடியல. நான் நினச்சேன் ரட்சிப்புன்றதை நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும்னு. ஆண்டவர் எனக்காக 2000 வருஷத்துக்கு முன்னாடி சிலுவையில் வந்து தொங்கி எனக்காக ரட்சிப்பை ஏற்படுத்தி விட்டார். அப்போ நான் எப்படி இந்த ரட்சிப்புக்குள்ள வரேன்னா, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்போ இந்த இயேசுவை என் இருதயத்தில் விசுவாசித்தேன், நாவினாலே நான் அறிக்கையிடும் போது நான் ரட்சிக்கப்படுறேன். உங்க விசுவாசிகளுக்கு இதை சொல்லி கொடுக்கணும். ஏன்னா உங்க விசுவாசி வெளியே போயிட்டு யார் ரட்சிக்கப்பட்டியான்னு கேட்டால் பதில் தெரியாமல் இருக்கக்கூடாது, பதில் தெரியாம இருக்கக்கூடாது. பரலோகம் போவியான்னு கேட்டாலும் பதில் தெரியாம இருக்கக்கூடாது. என்றைக்கு நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கே நமக்காக பரலோகம் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஒன்றாய் இருக்கிறது. ஆமென். ஏற்கனவே நீங்க ஊருக்கு போறதுக்காக 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு டிக்கெட்டை புக் பண்றீங்க. ட்ரெயின்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி பண்ணாதான் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஏரோப்ளைன்லலாம் நீங்க போய் நேராக டிக்கெட்டை புக் பண்ணனா பல லட்சம் செலவாகும். அதுவே 5 மாசத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணீங்கன்னா அவங்க பயணச்சீட்டு 1 லட்ச ரூபாய்னா அது ஒரு 70,000 ரூபாய்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு 5 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணும்போது 6 மாதத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட டிக்கெட் இருக்கும். 6 மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் இருக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பயணிக்க போறீங்க. அப்போ பரலோகம் என்பது தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டார். பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை சொந்தமாக்கி விட்டார். இயேசுவை என்றைக்கு ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு டிக்கெட் கையில வந்துடுச்சுன்னு அர்த்தம். ஆமென். எத்தனை பேர் நமக்கு டிக்கெட் கையில வச்சுட்டு இருக்கிறோம்? ஆமென். நம்ம எல்லாமே கையில வச்சுட்டு இருக்கோம். அது மாத்திரம் இல்லை, நம்ம விசுவாசி கையிலையும் அந்த டிக்கெட் இருக்குது பாருங்க, அவங்களுக்கும் இருக்குது. நம்ம அவனை கேள்வி கேட்டுருப்போம், போவியா போக மாட்டியா?
போவியா போக மாட்டியான்றதை ஆண்டவர் நம்மளை வச்சு தான் முடிவு பண்ணணும். அவனை கொண்டு போகிறது தான் நம்மளுடைய வேலை. ஆமென். நம்ம என்ன பண்ணிட்டோம்னா விசுவாசிகளை போவியா நீ போக மாட்டியா, எப்படி போவன்னு பார்த்துட்டு நீங்களாம் பரலோகம் போவீங்களா, இப்படி தான் நம்ம பிரசங்கம் இருக்குது. அவனுக்கு வந்து நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிற அப்படின்றத நம்ம சொல்லி கொடுக்கணும். நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிற என்பதை என்ன பண்ணணும், அவங்களுக்கு எடுத்து உரைக்கணும். அவங்களுக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா கர்த்தர் நம்மளை அந்த வேலைக்காக தான் வச்சிருக்கிறாரு. நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். கர்த்தர் தான் அந்த விசுவாசத்தை கொடுத்தார். ஆமென். எனக்கு இப்போ ரொம்ப விசுவாசம் இருக்கிறதுனால நான் ரட்சிப்புக்குள்ளாக வரல, அவர் எனக்கு விசுவாசத்தை கொடுத்ததுனால தான் நான் ரட்சிப்புக்குள்ளாய் வந்தேன். ஆமென். நீங்கள் ஒரு இந்து மனுஷனை நீங்கள் சந்திக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது அவன் விசுவாசத்தினால வர்றது கிடையாது. நீங்கள் சொல்றீங்க, கர்த்தர் அவனுக்கு அந்த விசுவாசத்தை கொடுத்தா அடுத்த வாரம் வந்து சபையில் உட்காருவான். ஆமென். அதுதான் நம்முடைய வேலை. நம்ம வேலை என்ன? ரட்சிப்பை பிரசங்கம் பண்ணணும். நம்ம பாஸ்டராக இருக்கிறதுனால நம்ம நிறைய காரியங்கள் செய்வோம். நம்ம இவங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்களா, அவங்க பண்ணுவாங்களா, இவங்க கொடுப்பாங்களா, அவங்க கொடுப்பாங்களான்னு பல வேலைகளை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எதிர்பார்ப்போம். நான் கூட எதிர்பார்க்குறேன், எதிர்பார்ப்பு இல்லாத ஆளே கிடையாது. எனக்கு உதவுவாங்களா, நான் எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் என்னை பூர்த்தி செய்கிறது கிடையாது. எந்த மனுஷன் என்னை பூர்த்தி செய்கிறது கிடையாது. கர்த்தர் தான் என்னை பூர்த்தி செய்வார். ஆமென். அந்த ஸ்பான்சர்டெல்லாம் கர்த்தர் தான் எனக்கு உருவாக்கி தருவார். அப்போ நம்ம இதெல்லாம் தேடுறதை விட்டுட்டு யார் நமக்கு உதவி பண்ணுவான்றதை தேடிட்டு இருக்கோம். நம்ம கர்த்தருடைய வார்த்தை, ஊழியக்காரங்க முக்கியமாக நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தான் நம்ம தேட வேண்டும். ஆமென். தேவன் சகல பிரஸ்தாபத்தை பார்க்க நம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறார். ஆமென். அவர் வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறார். இங்கே இருக்கிற நம்ம அநேகர் சபைகளை கட்டியிருக்கிறோம், சபைகளை கட்டி கொண்டிருக்கிறோம். சபையில எந்த வந்து துறையை நம்பி, எந்த ஸ்பான்சரை நம்பி அதை ஆரம்பித்தோம்? யாரை நம்பி ஆரம்பிக்கல. கர்த்தர் என்னை அழைத்தார், கர்த்தர் என்னை நடத்துவார் தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆமென். கர்த்தர் என்னை என்ன பண்ணார்? அழைத்தார். கர்த்தர் என்ன பண்ணுவாரு? செய்வார். கர்த்தர் என்னை என்ன பண்ணுவாரு? நடத்துவார் என்ற நம்பிக்கையில தான் நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஊழியத்துல நம்மளை அழைத்திருக்கிறாரு, எல்லாவற்றையும் என்ன பண்ணியிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறாரு. எல்லா காரியங்களும் எனக்குள்ளாய் இருக்குது, என்னை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தியிருக்கிறார். ரட்சிப்புல முக்கியமான விஷயம்னா முதல்ல உங்களை அழைக்கிறார். உங்களை என்ன பண்றாரு? முதல்ல அழைக்கிறார், உங்களை கூப்பிடுறார். ரட்சிப்புக்குன்னு வா, நீங்க நரகத்துக்கு போக வேண்டிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். அதுல ரெண்டு அழைப்பு இருக்குது. ஊழிய அழைப்புன்னு ஒன்று இருக்குது, ரட்சிப்புக்குன்னு அழைப்பு இருக்குது. எல்லா விசுவாசியும் ரட்சிப்புக்குன்னு அழைக்கிறார் கர்த்தர். நம்மளை விசேஷமா ஊழியத்துக்கு நாம் அழைச்சிருக்கிறார். ஆமென். நம்மளை அவங்கள விட நம்ம ரத்தத்தனையான காரியங்களை செய்ய வேண்டியதா இருக்கிறது. விசுவாசிகள் இப்படி இருக்கணும்னு சொல்லலை, கண்காணியானவன் அப்படின்னு சொல்லுது. ஆங்கிலத்தில் பிஷப் அப்படின்னு சில மொழிபெயர்ப்புகளை பிஷப்னு சொல்லுது. அப்போ நம்ம எப்படி இருக்கணுன்றதை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு சட்ட திட்டத்தை அவருடைய வார்த்தையின் மூலமாய் வகுத்து வைத்திருக்கிறார். அப்போ முதல்ல அழைக்கிறாரு, ஒரு விசுவாசிய அப்புறம் மறுபடியும் பிறக்க செய்கிறார். நம்ம கடவுளுடைய குடும்பத்துல மறுபடியுமாக நம்ம பிறக்கிறோம். அதன் பிறகு நம்மளை என்ன பண்றாருன்னா நீதிமான்களாய் மாற்றுகிறார். நீதிமான்கள் எத்தனை பேர் சொல்றீங்க நான் நீதிமான்? ஆமே, நம்ம நீதிமான். பாருங்க, நிறைய பேர் நீதிமான்ன்றதை தவறா வந்து நம்ம உணர்ந்து கொள்றாங்க. சில பேர் நீதிமான்றதை தப்பா புரிஞ்சுக்கிறதுனால இன்னும் பாவினே சொல்லின்னு இருக்கிறாங்க. இன்னும் பல சபையில நான் பாவி, எப்படிங்க நீங்க நீதிமானு, நீங்க பாவம் செய்யறீங்களே, எப்படி நீங்க நீதிமானாக நீங்கள் மாற முடியும்? ரோமர் அதை நிருபத்தை வாசித்தீங்கன்னா ரோமர் 4வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிப்போம். 4:3.
வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது?
ஆ
ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது.
ஆ ஆ போதும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
நீதியாக.
ஆபிரகாம் நீதியாக வாழ்ந்தான், அதனால தேவன் அவனை நீதியாக எண்ணினார்னு சொல்லியிருக்கிறான். நம்ம எல்லாருமே பாவிகள், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வர விசுவாசியும் பாவி தான், நம்மளும் பாவியா இருந்து தான் அந்த நிலையில வந்திருக்கிறோம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவனை நீதியா எது மாத்திச்சுன்னா விசுவாசம். ஆமே, விசுவாசம். என்னைக்கு ஆதாம், இப்ப நான் சிகரெட் பீடி பிடிச்சதுனால நான் பாவி கிடையாது. நிறைய பேர் இயேசு கிட்ட வர்றது கிடையாது. ஏன் வர்றது கிடையாதுன்னா, நான் குடிக்கிறது இல்லை, சிகரெட் பிடிக்கிறது இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு இயேசுன்றாங்க நிறைய பேர். நான் பாவியே இல்லையே, முதல்ல நான் பாவியா இருந்தால் தானே எனக்கு இயேசு வேணும், நான் தான் நல்லவனா இருக்கிறேன்னா எனக்கு எதுக்கு இயேசு அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவான், நம்மளை கேள்வி கேட்பான். நான் குடிக்கல, போய் சொல்ல, எதுவுமே பண்ணலை, எனக்கு எதுக்கு இயேசு அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. அவன் பாவியா இருக்கிறது அவன் செஞ்ச பாவத்தினால இல்லைல்ல, ஆதாம் செஞ்ச பாவத்தினால தான் அவன் பாவியா இருக்கிறான். புரியுதுங்களா? ஆதாம் பாவம் செஞ்சதுனால முழு மனுக்குலமே பாவி ஆயிடுச்சு. அப்போ இந்த நீதி என்பதும் அது வந்து அந்த தலைமுறை தலைமுறையா அப்படியே வந்துடுச்சு. அவன் பாவம் செஞ்சதுனால அப்படியே வந்துடுச்சு. அந்த இந்துல வந்து அது கர்மம்ன்றான். அவன் செஞ்சது அப்படியே தலைமுறை தலைமுறையாக வந்து என்ன பண்ணுது, கர்மம் அப்படியே தொடர்ந்து வந்துடுச்சு. அந்த பாவம் என்ன பண்ணுச்சு, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இயேசு அதற்காக பலியானதுனால அதை விசுவாசிக்கிறதுனால நான் நீதிமானா மாற்றப்படுகிறேன். ஆமென். நான் வந்து நீதிமானா என்னை இயேசு அப்படியே புதுசா உருவாக்கல, புது சிருஷ்டியா என் ஆவியை மாத்திட்டாரு, அப்படியே இன்னிலிருந்து இப்படி நீதிமான் அப்படின்னு என்ன பண்ணல, சொல்லலை, அப்படி மாத்தலை. நம்மளை என்ன எப்படி மாற்றிருக்கிறாருன்றதை உணர்ந்து கொள்ளணும். நிறைய பேர் என்ன பண்ணனா, நான் எப்படி பாவியா இருக்கிறேன். யோவான் 1 யோவான் 1:8-9 நம்ம வாசிக்கும் போது, நம்மில் பாவம் இல்லை என்போமானால், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் அப்படி சொல்றாரு. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சி, அப்போ பாவம் நமக்குள்ள இருக்குது, அப்புறம் எப்படி நம்மளை நீதிமான்னு சொல்லிக்க முடியும்? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். நீதிமான் என்பது தேவன், நான் பாவியான ஒரு நிலையில இருந்தேன். நான் எப்படி இருந்தேன்? பாவியான ஒரு நிலையில இருந்தேன். என்னை பாவி என்கின்ற ஒரு நிலையை மாற்றி அவரை விசுவாசிக்கிறது மூலமாக நீதிமான் என்கின்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்து விட்டார். ஆமென். நீதிமான் என்பது ஒரு அந்தஸ்து, கர்த்தர் எனக்காக கொடுத்திருக்கிற ஒரு அந்தஸ்து. என்ன என்ன பண்ணிட்டாரு? நீதிமான் என்று என்ன பண்ணிட்டாரு? என்ன அறிவித்து விட்டார். என்ன நீதிமானா என்ன பண்ணியிருக்கிறாரு? அறிவித்திருக்கிறார். சட்டப்பூர்வமாக இந்த நீதிமானாக்கப்படுதல் என்ற செயல் என்ன, சட்டப்பூர்வமாக தேவன் என்னை நீதிமான் என்று என்ன பண்ணியிருக்கிறாரு? பிரகடனம் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாரு? அறிவித்திருக்கிறார். என்னை நீதிமானா அவர் மாத்தினாரு மாத்தினாருன்றா பாருங்க. மாத்தினாருன்றது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, என்னை மாத்தினாருன்னா அப்போ ஏன் எனக்குள்ள ஒன்று பாவம் இருக்குது? இன்னொரு கேள்வி. ஏன்னா நான் நீதிமான் ஆயிட்டேன்னா எனக்குள்ள ஏன் பாவம் இருக்குது? வசனமாக சொல்லுது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்ம அப்போ நான் நீதிமான் தான், அப்போ நான் பாவம் செய்கிற நீதிமானா? பாவம் எனக்குள்ளே இருக்கிற நீதிமானா? என்னன்னா என்னை தேவன் அந்த அந்தஸ்தில் வைத்து விட்டு இருக்கிறார். அப்போ நீதியாக நடந்துக்க வேண்டியது என்னுடைய வேலை இருக்கு. வேலை அவருடைய பலனை கொண்டு, அவருடைய வார்த்தை கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பலனாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அவருக்கு நம்முடைய சபை விசுவாசிக்கு நம்ம நீதிமான்கள் என்ற உணர்வை கொண்டு வரணும். அப்போதான் அவன் மாறுவான். நீதிமான்கள் என்ற உணர்வு கொண்டு, நீ எல்லாம் மாறவே மாட்ட, திருந்தவே மாட்ட. அவன் முதல்ல ஆண்டவர் வந்து அவனை நீதிமான்னு அவனை அறிவித்திருக்கிறார். அதை முதல்ல ஊழியக்காரராக நம்ம நம்ப வேண்டும். அவனுக்கு அதை போதிக்க வேண்டும். அவனை நீதிமானு, நீ இதிலிருந்து வெளியே வர முடியும், பாவத்திலிருந்து வெளியே வர முடியும், இருக்கிற பாவங்களை எல்லாவற்றிலிருந்து தேவன் உனக்கு வெளியே வர உதவி செய்வார் என்பதை ஊழியக்காரர்களாக இருந்து நம்ம என்ன பண்ண வேண்டும்? அறிவிக்க வேண்டும். பல இந்த மாதிரி பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். நம்மளுடைய நிலையை மாற்றிருக்கிறார். நம்முடைய நிலையை மாற்றிருக்கிறாரு. அப்போ நிறைய பேர் இன்னும் நம்ம பிரசங்கத்தை மாற்றிக்காம இன்னும் நம்ம விசுவாசிகளை பார்த்து நீங்கள் பாவியாக இருக்கிறீங்க, இன்னும் நீங்கள் பாவத்தில் இருக்கிறீங்க, இப்படியெல்லாம் வந்து நம்ம பாவத்தை குறித்து நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துவது பரிசுத்தாவியானவருடைய வேலை. பிரசங்கம் பண்ணுறது தான் நம்முடைய வேலை. ஆமே. சில வேலை சபையில் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அவன் செய்கிற பாவத்தெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு நம்ம கண்டித்து உணர்த்தின்னு இருக்கிறோம். நம்ம கண்டித்து உணர்த்தினா திருந்த முடியாது பாருங்க, கோபம் தான் வரும். ஆண்டவர் வேலையை ஆண்டவர் தான் செய்யணும். ஆண்டவர் தான் என்ன பண்ணணும்? கண்டித்து உணர்த்தணும். ஜனங்களுக்கு நம்ம நீதிமான்கள் என்ற ஒரு நிச்சயத்தை என்ன பண்ணணும்னா, நம்ம ஜனங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? போதிக்கிறவர்களாக இருக்கணும். நீதிமான்கள் என்ற நிச்சயத்தை நம்ம போதிக்கணும். அவர்கள் நீதிமான்களாய் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை குறித்த ஒரு அறிவை அடைந்து நம்ம அடைந்து என்ன பண்ணோம்னா அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணணும். இந்த காலை வேளையில் ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் பாருங்கள். கடவுளுடைய வார்த்தையில் நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கணும். எல்லாரை விட நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கணும். கடவுள் என் தேவையை சந்திப்பாரா? நிச்சயமாக தேவையை சந்திப்பார். எப்படி நான் இதை பண்ணால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இப்படி பண்ணால் முன்னேறிடுவீங்க, அப்படி பண்ணால் முன்னேறிடுவீங்க, சர்ச்சு கட்டணும்னா டொனேஷன், இதெல்லாம் நம்மளுக்கு தேவை தான். சர்ச்சுக்கு டொனேஷன் புக் அடிங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இந்த கூட்டம் நடத்துங்க, அந்த கூட்டம் நடத்துங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, நிறைய ஐடியா நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு ஐடியா மட்டும் நம்மளுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. என்ன ஐடியானா, இங்கே தியானமாக இருங்க, இதை பிரசங்கம் பண்ணுங்கன்னு யாருமே நமக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. வெற்றியே நம்ம இதில் பிரசங்கம் பண்ணுறதுல தான் இருக்குது. வெற்றியே இதை பிரசங்கம் பண்ணுறதுல இருக்குது. வெற்றி எனக்கு வாழ்வே இதை பிரசங்கம் பண்ணுறதுல தான் இருக்குது. எனக்கு ஜீவனே இதை பிரசங்கம் பண்ணுறதுல தான் இருக்குது. ஒருத்தன் கேன்சரில் வருவான், அவனுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க பாருங்க, அவன் விடுதலையும் ஆயிடுவான்.
ஆனால் உங்கள் எல்லாமே பேரப்பிள்ளை எல்லாம் பேரம்பேத்தியாத்த ரேஞ்சில் உங்கள் பேரனுக்கு ஒரு உங்கள் பேத்திக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஒரு வேளை ஒரு பெரிய ஜுரம் வந்துருச்சுங்க அது வந்துருச்சுங்கன்னு கொண்டு போய் ஒரு மருத்துவமனையில் ஐசியூவில் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் விசுவாசம் எங்கே போகுதுன்னே தெரியாது. அப்போ எல்லாமே பதறுவீங்க. நான் உண்மையிலே வாழ்க்கையை நான் சில காரியங்களை அனுபவித்து சொல்கிறேன். ஒருத்தன் கேன்சரில் வரும், அவனுக்கு ஜெபம் பண்ணுருவேன். ஆனால் என் குழந்தைக்கு ஒரு ஜுரம் வரும், என்னால் ஒரு 3 நாள் வெயிட் பண்ண முடியாது. அந்த 3 நாள் மருந்து ஊற்றினா அந்த குழந்தைக்கு தானாக நல்லா ஆகிடும். 3 நாள் ஜுரம் இருக்கும், டாக்டரே சொல்லுவான் 3 நாளில் ஜுரம் நல்லா ஆகிடுவாங்க. உடனே இறங்கினா ரெண்டாவது நாள் வேறு டாக்டர்கிட்ட போவேன், மூணாவது நாள் வேற போவேன். என்ன ஆகுதுன்னா, நம்ம மற்றவங்களுக்கு போதிக்கிறோம், கடவுளுடைய வார்த்தையை நம்புங்கள், கர்த்தர் உங்களை நம்ம அதை நம்பும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்களுக்கு விளங்குதா? நம்ம நல்லா பிரசங்கம் பண்ணுறாங்க, ப்ரெசன்டேஷன் நல்லா கொடுக்குறோம். நம்ம பிரசங்கத்தை கேட்டு அவன் கார் வாங்கி அது வாங்கி இது வாங்கி எங்கேயோ போயிடுறான். நம்ம உட்காந்துன்னு இப்படியே பார்க்குறோம். என்னன்னா நம்ம சொல்கிறோம் பாருங்க, அவன் வார்த்தையை அப்படியே நம்பி அவங்க வளர்ந்துட்டே வராங்க. ஊழியக்காரர்களாகிய நம்ம சில வேளைகளை நம்முடைய வளர்ச்சி குன்றி இருக்கிறது காரணமே வார்த்தையை சில வேளைகளை நாம் நம்புவது கிடையாது. ஏன் நம்புவது கிடையாதுன்னா, இதை ஒரு பிரசங்கத்துக்காக தான் நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோமே தவிர, சில வேளைகளை பிரசங்கம் எடுக்கணுன்றதுக்காக தான் வேதத்தை நம்ம அதில் உள்ளே போகிறோமே தவிர, உண்மையாகவே நம்ம வேதத்துக்குள்ளே எதுக்காக போனோம்னா, கடவுளுக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்குது, அந்த உறவின் அடிப்படையில் நான் வேதத்தில் போகிறேன். ஆமென். அப்படி தான் போனோம். இவங்க பிரசங்கம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அதை விட நான் ஒரு நல்ல பிரசங்கம் பண்ணணும், நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய பிரசங்கம் பண்ணணும். நிறைய பிரசங்கம்லாம் பண்ண தேவையில்லை. பிரசங்கமே பண்ண தெரியாத அநேக ஆட்களை தேவன் உயர்த்தி விட்டார். ஆமேன். ஏன் உயர்த்திட்டார்? சில வேளைகளில் 1000 பேர் ஒரு சர்ச்சில் இருக்கிறான், பிரசங்கமே பண்ண தெரில, ஒன்றுமே பண்ண தெரில. ஏன்னா அந்த இடத்துல நம்ம இல்லை, ஆண்டவரோடு கூட நேரத்தை செலவிடுறதுக்கு நம்ம விரும்பலை, ஆண்டவரோடு கூட அந்த வார்த்தையில செலவிடுறதுக்கு நம்ம விரும்புறது கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தான், வேற ஊழியத்தில் வேற வெற்றிக்கு வேற வழியே கிடையாது, ஒரே வழிதான், வார்த்தை. ஆமென். வார்த்தை. தேவன் வார்த்தையா இருக்கிறார். தேவன் வார்த்தையன்றி வேறு தேவன் இல்லை என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தையன்றி வேறு தேவன் இல்லை. என் சூழ்நிலை சொல்லுது பிள்ளைக்கு ஜுரம் இருக்குதுன்னு, ஆனால் வார்த்தை சொல்லுகிறது தழும்புகளால் குணமானீர்கள். நான் சொல்கிறேன், குணமாகிற வரையும் நான் சொல்லுவேன். சில வேளைகளில் குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு விட்டு பைக் எடுத்துன்னு போவேன். அது வந்து எவ்வளோனா ஒரு 5 நிமிஷம் ஜபம் கிடையாது பாருங்கள். அது வந்து 5 மணி நேரமாக போராட்டமாக இருக்கும், 10 மணி நேரமாக. அங்கேருந்து குழந்தை நல்லா இருக்குதுன்ற செய்தி வர வரைக்கும் நான் வசனத்தை அறிக்கையிட்டு கொண்டே இருப்பேன். அது போல தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்துக்கும், தலைவலிக்கு மாற்றம் இல்லை, வியாதிக்கு மாற்றம் இல்லை, எல்லாத்துக்கும் சபை கட்டணும், நம்ம யாரை கேட்கலாம், என்ன பண்ணலாம், இடம் இல்லை, என்ன பண்ணலாம், தொடர்ந்து நான் வாங்குவேன், நான் வாங்குவேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், உதவி செய்வார். அது நடக்கிற வரை நீங்கள் சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு அதை நடத்தி தருவார். ஏன்னு சொன்னால் அப்படிப்பட்டதான விசுவாசத்தை நமக்கெல்லாம் வச்சிருக்கிறார். கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டது, அது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு, பெரிய ஈவு விசுவாசத்தை உள்ள கொடுத்திருக்கிறார். அப்போ ஆபிரகாம் எப்படி அவன் நீதியாக எண்ணப்பட்டான். விசுவாசம் தான். கர்த்தர் இன்றைக்கு நம்ம விசுவாசத்தை என்ன பண்றாரு பார்க்கிறார். நம்ம வார்த்தையை மட்டுமே பிரசங்கம் பண்ணணும். நம்ம சபையில வார்த்தையை மட்டுமே பிரசங்கம் பண்ற ஆட்களாக நம்ம இருந்தோம்னா நிச்சயம் நம்முடைய சபை உயரும். 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, நீங்க அதை நினைக்கவே நினைக்காதீங்க. வார்த்தையை மட்டுமே பிரசங்கம் பண்ணுங்க. ஒருவேளை வார்த்தையை பிரசங்கம் பண்ணி உங்க வாழ்க்கையே முடிஞ்சிச்சுங்க, வசனத்தை தான் பிரசங்கம் பண்றேன், வாழ்க்கையே முடிஞ்சிச்சுங்க, நான் முடிஞ்சு போறேன், அடுத்த தலைமுறையில உங்க ஊழியம் சிறந்து விளங்குறதை பார்ப்பீர்கள். ஆமென். சில ஊழியக்காரெல்லாம் பார்ப்போம், காரில் போவாங்க, கோட்டு போடுவாங்க, இது பண்ணுவாங்க. அவங்க தாத்தா காலத்துலேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. தாத்தா பண்ணி அப்பா பண்ணி பேரன் பண்ணின்னு இருப்பார். பேரன் வந்து ஒரு பெரிய BMW காரில் போவார், இப்போ நல்லா ஊழியம் பண்ணுவார். தாத்தா காலத்துலேருந்து அர்ப்பணிப்பில் போகிறாங்க. நான் சொல்கிறேன், அதே அர்ப்பணிப்பில் நாம் வேலை செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய தலைமுறையிலே நம்ம அந்த வெற்றியை பார்க்க முடியும். ஆமென். இது வார்த்தையில் தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. வார்த்தையை எடுத்து பிரசங்கம் பண்ணும்போது வெற்றியை நம்ம என்ன பண்ணுவோம், தேவன் நமக்கு தருவார். நிச்சயமாக இது போன்ற கூட்டத்துக்கு வாருங்க. இதில் நிச்சயமாக எது இருக்குதோ இல்லையோ வார்த்தை இருக்கும். அதை இப்படி தான் இனிமேட்டு இந்த கூட்டத்தை நடத்தி போகணும்னு நினைக்கிறேன். நல்ல வார்த்தையை நம்ம கொடுக்கும்போது ஊழியக்காரங்க நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். ஏன்னா ஏதோ ஒரு சோர்வில் வராங்க பாருங்க, அவங்க வியாதிக்கு அவங்க பிரச்சனைக்கு அவங்களால ஜெபம் பண்ணிக்க முடியாது. கேன்சரே குணப்படுத்தினவராக இருப்பார், அவர் காலில் புண்ணு வந்திருக்கும், பயந்து போய் உட்காந்துருப்பார். சுகருங்க எப்படிங்க ஆறும்? அவர் ஜெபம் பண்ணி கேன்சரெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அவருக்கு காலில் புண்ணு இப்போ 300 இருக்குதுங்க, டாக்டர் 300 சொல்லிட்டாருங்க. எவ்வளோ வேணா டாக்டர் 300 இல்லை 2000 சொன்னால் கூட கர்த்தர் சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். அதை தான் நான் நம்பணும். நான் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அதை தான் நம்பணும், கடவுளுடைய வார்த்தையை தான் நம்பணும். அதுதான் ஊழியக்காரர் வேலை. வேற என்ன சொல்லுது கட்டுக்கதை அது இது எது எங்கே போனாலும் ஒரு நாள் ஏமாந்துடும். நம்மளை ஸ்பான்சரை வந்து நம்மளை தேடி ஒரு வசனம் அப்படி தான் சொல்லுது, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடரும். ஆமென். என் சபையில் ஆட்களே இருக்க மாட்டாங்க பாருங்க, கம்மியாக தான் இருப்பாங்க. சொந்தக்காரங்க அப்படி இப்படியெல்லாம் வருவாங்க. சில டைமில் சண்டை போட்டுன்னு சொந்தக்காரங்க கூட ஓடி போயிடுவாங்க, வரமாட்டாங்க. நல்லது, அவங்கெல்லாம் ஓடுறதுனால தான் கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா, நான் ஞாயிற்றுக்கிழமை என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு போய் நிற்பேன். சில வேளையில் சனிக்கிழமை ஒரு ஃபோன் வரும், ஏங்க உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையே உங்களுக்கு சனிக்கிழமை உங்களுக்கு 1500 ரூபாய் உங்களுக்கு காசு போட்டுருங்க. சர்ச்சை வந்து நத்தனாவே அவ்வளோ காணிக்க வராது எனக்கு. ஆனால் கர்த்தர் அதுக்கு முன்னாடியே தேவையை செஞ்சிச்சிடுவார். ஏன்னா வர ஆளுங்களும் கிடையாது, சொந்தக்காரங்களும் கிடையாது, இவங்களும் கிடையாது. நான் இவரோட இருக்கிறேன், நான் அவரோட டைஅப்பில் இருக்கிறேன், நான் பிஷப் கனெக்ஷனில் இருக்கிறேன், அந்த டைசிஸில் இருக்கிறேன், இந்த டைசிஸ், நான் இந்த டைசிஸில் இருக்கிறேன், நான் தோற்று போகவே மாட்டேன். ஆமென். நமக்கு எதிர்ப்பு என்பது நமக்கு எல்லா விதத்துல இருந்து வரலாம், எங்கேருந்தும் வரலாம். ஆனால் வார்த்தையை நம்ம முதல்ல நம்ம உட்கொண்டுட்டோம்னா நம்ம தேவைகள், நம்ம எதிர்ப்பு எல்லாத்தையும் இது பார்த்துக்கும். இது உள்ளே இருந்துச்சுன்னா நம்ம ஸ்ட்ராங் ஆகிடுவோம், நம்ம உள்ள ஒரு தைரியம் ஆகிடுவோம். அப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், எல்லாத்தையும் நம்ம எதிர்த்து நிற்போம். நீங்கள் பட்னியாக கூட பல வருடங்களுக்கு முன்னாடி பட்னியாக கூட ஊழியத்தை பண்ணவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பெட்ரோல் இல்லைன்னு ஊழியம் பண்ணாமல் இருக்கிறோம். நம்ம யோசித்து பார்ப்போம், பட்னியாக கூட ஊழியம் பண்ணவங்க இருக்கிறாங்க, அர்ப்பணித்தவர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் நீங்கள் எல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. உங்களா மாதிரி கஷ்டமெல்லாம் எங்களுக்கு வந்துச்சுன்னா நான் ஊழியமே பண்ண முடியாது பாருங்கள். லக்ஸரியாக கொடுத்துட்டாரு இன்றைக்கி. பைக் எங்கே போனாலும் பைக் எங்கே வேணால் ரீச் ஆகலாம், எங்கே வேணால் போகலாம்.
ஒரு நாள் நைட் ப்ரேயருக்கு போனால் அங்கேயே பத்து தூங்கிட்டு மறுநாள் நீங்கள் பஸ் எத்தனை மணிக்கு வருமோ ஏந்து வரணும். அந்த மாதிரியான கஷ்டத்துலலாம் ஊழியத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், செய்திருக்கிறோம். அங்கேருந்தெல்லாம் கர்த்தர் உங்களை எங்கே கொண்டு வந்துட்டார். நீங்கள் எப்படி நீங்கள் பண்ண மேஜிக்னால, நீங்கள் பண்ண அப்படியே உங்கள் கிரியையினால இங்கே வந்து நீ உட்காரல, கர்த்தருடைய வார்த்தையினால தான் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்கள் ஊழியம் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு நீங்கள் கட்டும் பொழுது நீங்கள் விசேஷமான ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். அதில் சந்தேகம் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.